ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த BT/BRTயினுடைய பணி நியமனங்கள் எப்போது மேற்கொள்வார்கள்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. அது குறித்து மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியே இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். BT/BRTE பணி நியமனங்கள் பொறுத்த வரைக்கும் அதுக்கான எல்லா ப்ராசஸும் தற்போது நடந்து கொண்டு இருக்கிறது. 2% அமைச்சு பணியிடங்களுக்கான பணி நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும் சொல்லக்கூடிய அந்த கேஸில் தீர்ப்பு வந்ததை தொடர்ந்து இப்போ பணி நியமன ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இப்போ மறுபடியும் ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காங்க. அதாவது இந்த 2% அமைச்சு பணியாளர்கள்லேயே இன்னொரு பிரிவினர் வந்து பார்த்தோன்னா எங்களுக்கும் அதில் பணி நியமனம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வந்து பார்த்தோன்னா நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்காங்க. ஆனாலும் அது எந்த விதத்துலையும் பணி நியமனங்களை பாதிக்காத வகையில் தற்போது பணி நியமனங்களுக்கான ப்ராசஸ் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ எப்போது பணி நியமனங்கள் வழங்கப்படும் BT/BRTக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதிக்குள்ளாக பணி நியமனங்கள் முதல்வர் கையால் வழங்கப்படும். அதற்கான ப்ராசஸ் எல்லாம் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் தான் கிடச்சிருக்கு. அதனால் ஏப்ரல் மாதம் 4வது வாரத்திற்குள்ளாக பணி நியமனங்கள் அனைத்தையும் BT/BRTயில் செய்து முடிக்க வைப்பார்கள். அதுக்கப்புறம் முதல்வர் கையால் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் இது போன்ற TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.